ரைட், கவனிச்சு கொள்ளுங்க. 2021 வந்த 15வது MCQ கேள்வியில இதுக்கு விளக்கத்தை பார்ப்போம். அப்போ எங்களோட பேப்பர் கிளாஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பிள்ளையால். ஃபைனல் பேப்பரில் அவங்க ஒரு சில கேள்விகளை ஒரு சில முறையில் பிள்ளைகள் செய்யணும்னு எதிர்பார்ப்பாங்க. நாங்கள் வழக்கமான சம்பிரதாயன முறையில் நாங்கள் செஞ்சுக்கு போனோம்னா வார சிக்கல்களையும் நேர விரையதையும் சொல்லுவோம். அப்போ 15ஆம் இலக்க கேள்வியை பார்ப்போம். இது ஒரு அவத்தை சமநிலை கேடி கேள்வி. ஒரு நீர்க்கரைசலில் வி கனவளவில் அடங்கும் ஏ எனும் கரையமானது. அப்போ ஒரு கரையம் வி கனவளவில் அடங்கும், வி கனவளவில் அடங்கும் ஏ எனும் கரையம். அப்ப ஏ என்ற கரையம் இந்த நீரில் கலக்காத ஒரு சேதன கரைப்பானில், அப்ப நீர்க்கரைசல் இது ஒரு நீர்ப்படையா இருக்குது, இதுக்குள்ள ஏ பதார்த்தம் இருக்குது. இவரோட நாங்க யார கரைக்க வேண்டா, இவரோட நாங்க யார கலக்க வேண்டா, 2V கனவளவுடைய ஓகானிக் பதார்த்தத்தை கலக்க இல்ல. சேதன கரைப்பான் 2V கனவளவுகளை கொண்டு இரு தடவைகள் பிரித்தெடுக்கப்படுகிறது. அப்ப என்ன செய்யறோம்டா, இந்த ரெண்டு இதுல இருக்கிற ஏயில இருக்கிற ஏ நீர்க்கரைசல் இருக்கிற ஏஏ ஓகானிக் படையை கொண்டு, ஓகானிக் படையை கொண்டு, ஓகானிக் படையை கொண்டு எக்குவஸ் ரெண்டு தடவைகள் பிரித்தெடுக்கப்படுது, ரெண்டு தடவைகள் பிரித்தெடுக்கப்படுது. அப்படி பிரிச்செடுத்து, அப்ப பிரிச்செடுத்ததுக்கு பிறகு, பிரித்தெடுத்ததன் பின்னர், முதலாவது பிரித்தெடுப்பின் பின்னர் இப்படித்தான் இருக்க போகுது. இது வி கனவளவு, இது 2V கனவளவு, இது ஓகானிக் படை, இது நீர்ப்படையா இருக்கு. அப்ப முதலாவது பிரித்தெடுப்புக்கு பிறகு இதுல இருக்கிற பதார்த்தம் இங்க பாருங்களா, இதுக்குள்ள எவ்வளவு இருக்கு, தண்ணிக்குள்ள நிறைய இருந்தது, கொஞ்சம் எக்வஸ் படை கொஞ்சம் மிச்சம் இருக்குது. மிச்சதெல்லாம் எதுக்குள்ள போயிருக்கும் என்று சொன்னால் ஓகானிக் படைக்குள்ள போயிருக்கு. திரும்ப இப்ப இருந்தது 4, இந்த 4 திரும்ப பிரித்தெடுக்கப்படுது, இதுல திரும்ப பிரித்தெடுக்கப்படுது. திரும்ப பிரித்தெடுக்கப்பட்டதன் பின்னர் இரண்டு படைகளாக கலந்து பிரித்தெடுக்கப்பட்டதன் பின்னர் இது வி படை, இது 2V கனவளவு, நீர்ப்படை, ஓகானிக் படை. அப்ப நான் சொல்றேன் நீர்ப்படைக்குள்ள கொஞ்சம் இருக்கும், ஓகானிக் படையில பிரிச்செடுக்கப்படுது. அப்ப ஏ எதுக்குள்ள இருந்திருக்கும்? நீர்ப்படையில கரைஞ்சிருக்கிற ஏ என்ன செய்யறோம்டா, இப்படி யோசிங்க. இந்த கப்புக்குள்ள நீர்ப்படை தண்ணி இருக்கு. இப்ப நான் ஒரு ஆள்கிட்ட சொல்றேன், இந்த கப்புக்குள்ள தண்ணி இருக்கு, இன்னொரு கப் வச்சிருக்கேன், இன்னொரு கப் இந்த மாக்கருக்குள்ள இது ஒரு படை. நான் சொல்றேன் இந்த இதை எடுத்துக்கொண்டு அதுக்கு ஊற்றி போடுவாங்கன்னு சொல்றேன், ஊற்றி போடுவாங்கன்னு சொல்றேன். இவர் விஷயம் விளங்காம என்ன செய்யறாருண்டா, இந்த இடத்துக்கு வந்து இதுக்குள்ள ஊத்திட்டார்.
எதுக்குள்ள ஊற்றணும்? இதுக்குள்ள ஊற்றணும், இதுக்குள்ள ஊத்திட்டார். இப்ப நான் சொல்றேன், பிள்ளையா செஞ்சிட்டீங்களே. இப்ப நாங்க என்ன செய்யணும்டா, அந்த ஊற்றிய இந்த கரையத்தை பிரிச்செடுக்கணும். அதைத்தான் நாங்க படிக்கிற கரைப்பான்ல இருந்து கரையத்தை பிரித்தெடுக்க போறோம். அப்ப வளமையாக எப்படி பிரித்தெடுப்போம்டா, அவன் சொல்றான் பங்கிட்டு குணகம் தந்திருக்கிறான். கேடி பங்கிட்டு குணகம் தந்திருக்கிறான். ஏ என்ற கரையத்தின் அளவு ஏக்குவஸ் நீர் படைக்குள்ள ஏ எவ்வளவு கரையும், ஓகானிக் படைக்குள்ள ஏங்கிறது சேதன படைக்குள்ள ஓகானிக் படைக்குள்ள கரையிற விகிதம் தந்திருக்கிறான் பாருங்க. 4 மேல இருக்கிறது ஓகானிக் படையில எவ்வளவு கரையும், கீழே இருக்கிறது நீர் படைக்குள்ள எவ்வளவு கரையும் 4 கீழ் 1. அப்ப மொத்தம் 5 பங்கெடுத்தா, 5 பங்கெடுத்தேண்டா, 5 பகுதிகள் எடுத்தேண்டா, ஒரு பகுதி தான் நீருக்குள்ள கரையும், 4 பகுதி ஓகானிக். அப்ப அது எதுல கூட கரையுது? ஓகானிக்ல கூட கரையும். அப்ப கணக்கு செய்யக்கூட நீர் அவத்தையில ஆரம் அளவு. அப்ப நாங்க கணக்கு வழக்கமா செய்யற முறை என்னன்னு சொன்னா, வழக்கமா செய்யற முறைஞ்சு பாருங்களா. வழக்கமா என்ன செய்யணும்டா, இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, சரிதானே? இப்ப இது நீர்ப்படை, இது என்ன படை? ஓகானிக் படை. எவ்வளவு எடுக்கம்? ஏ எடுக்கம். நீர்ப்படைக்குள்ள என் மோல் இருக்க, ஓகானிக் படைக்குள்ள எவ்வளவு போயிருக்கும்? ஏ மைனஸ் என். எப்படி என்ன கண்டுபிடிச்சோம்? நீர்ல இருக்கிறது ஏ, ஓகானிக்ல இருக்க தெரியா, நீர்ல இருந்து கொஞ்சம் போயிருக்கு. அப்ப சமநிலையின் போது இல்ல, இந்த சமநிலையின் போது கேடிய பங்கு கேடி யூஸ் பண்ண மாட்டா. இவர்த்த வாரது என்ன? வி. இவர கனவளவு 2V. அப்ப நான் சொல்றான் என்ன தெரியுமா? 4 கீழ் 1 சமன் ஓகானிக் படையில இருக்கிற செறிவென்ன? ஓகானிக் படையில செறிவு என்னண்டா ஏ மைனஸ் என்னின் கீழ் 2V. அதன் கீழ் நீர்ப்படையிற செறிவென்ன? நீர்ப்படையிற செறிவு என்னென்றால் என்னின் கீழ் வி. இவரை இவரால் டிவைட் பண்ணின இந்த வியும் இந்த வியும் கேன்சலா போனா இதை பெருக்கினமண்டா 4 என் அங்கால வந்தா 5 என். அப்ப ஏட பெருமானம் என்ன வரும்? ஏட பெருமானம் என்ன வருமெண்டா 5. இங்க பாருங்க மகன், இது 4 என், அங்கால போனா 5 என். அப்ப நான் சொல்றேன் கவனமா பாருங்களா, இந்த 4 என்னால பெருக்கிறேன். அப்ப 4 என் தர 2. நான் சொல்ல விளங்குதானே? தர என்ன வர போதாம்? இந்த 2 இதோட பெருக்கப்படும் தானே மகன். தர 2 சமன் என்ன வரும் என்று சொன்னால் ஏ மைனஸ் என் என்று வரும். அப்ப எவ்வளவு இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். 8 என், அங்கால வந்தா 9 என். அப்ப என்ன வரப்போகுதாம்? ஏ சமன் என்ன வரப்போகுதுண்டா 9 என்ன இருக்கும்.
என்ற பெருமானம் என்ன வருமெண்டா ஏயின் கீழ் 9 இருக்கும். ஏயின் கீழ் 9 இருக்கும். அப்ப நீர்ப்படைக்குள்ள இருந்தது என் அளவு, ஓகானிக் படைக்குள்ள இருக்கிறது ஏ மைனஸ். அப்ப முதலாவது பிரிச்செடுப்புல ஏக்குள்ள உள்ள இருக்க போதாம், நீர்ப்படையில A/9 இருக்கு. இது முதலாம் பிரித்தெடுப்புல, இது முதலாம் பிரித்தெடுப்பில், முதலாம் பிரித்தெடுப்பில், இது முதலாம் பிரித்தெடுப்பு. இப்ப ரெண்டாம் பிரித்தெடுப்பு, ரெண்டாம் பிரித்தெடுப்புக்கு வாரம், இரண்டாம் பிரித்தெடுப்புக்கு வாரம், இரண்டாவது தடவை பிரித்தெடுக்க போறோம். இப்ப இரண்டாம் பிரித்தெடுப்புல பாருங்களா, நீர்ப்படையில எவ்வளவு இருக்கணும்? A/9 நீர்ப்படையில் இருக்கிறது நீர்ப்படை, இது ஓகானிக் படை. நீர்ப்படையில் இருக்கிறது என், ஓகானிக் படையில் எவ்வளவு இருக்குமெண்டா ஏயின் கீழ் 9 மைனஸ் எக்ஸ் எடுக்கும். என்னன்னா வேற ஒரு அளவு தானே எக்ஸ், ஏயின் கீழ் 9 மைனஸ் எக்ஸ். அப்ப கேடி யூஸ் பண்ணினோம்னா பாருங்களா, கேடி யூஸ் பண்ணினோம்னா 4 கீழ் 1 சமன் ஓகானிக் படையில் இருக்கிற அளவு என்ன? ஏயின் கீழ் 9 மைனஸ் எக்ஸின் கீழ் 2v, கனவளவு என்ன? 2v, மோலின் கீழ் கனவளவு 2v. அதன் கீழ் என்ன வருமெண்டா நீர்ப்படையில் இருக்கிற அளவு என்ன வரும்? எக்ஸின் கீழ் என்ன வரப்போகுது? எக்ஸின் கீழ் வி. இப்ப விஐ விஐ கட் பண்ணி விட்டோம்டா என்ன வரப்போதாம்? 4x தர 2 எத்தனை வரப்போகுது? 8x. 8x சமன் என்ன வரப்போகுது பாருங்க பார்ப்போம். A/9 minus X. அப்ப இங்கால போயிச்சுன்னு சொன்ன இங்க பாருங்களா, இவர் இங்கால போனா இந்த 8x அங்கால போனா 9x சமன், 9x சமன், 9x சமன் ஏயின் கீழ் 9, 9x சமன் ஏயின் கீழ் 9. அப்ப எக்ஸ் வருமானம் என்ன வருமெண்டா 1 கீழ் 81. அப்ப இரண்டாவது பிரித்தெடுப்புல அவன் கேட்ட கேள்வி என்ன? இரண்டாவது பிரித்தெடுப்புல நீர்ல எவ்வளவு காணப்படும்? எக்ஸ். ஏயின் கீழ் 81 தான் காணப்படும். அப்ப இப்படித்தான் நாங்க வழக்கமா செய்யறோம். முதலாவது பிரித்தெடுப்புல ஏயில நீரில இவ்வளவு காணப்படும், இரண்டாவது பிரித்தெடுப்பின் பின்னர் இவ்வளவு காணப்படும். இப்படி செஞ்சோம்னா இவ்வளவு நேரம் எடுக்கும். கொஞ்சம் பேர் கொஞ்சம் என்ன விட ஸ்பீடா எழுதுவீர். இப்படி கணக்கு செய்யறேன், இந்த கணக்கு அவன் இப்படி செய்ய சொல்லல. அப்ப எப்படி செய்ய சொல்லலாம்? அவன் சொல்றான், கணக்கு இப்படி வரக்கோல, ஒரு கேள்வி இப்படி வரக்கோல இந்த முறையில செய்ய வேண்டாம், எம்சிக்கு தானே இப்படி செய்ய வேண்டாம், இந்த முறையில செய்ய வேண்டாம். ரைட், இப்படி செய்யுங்க. எப்படி செய்யுங்க? இது வழக்கமான முறை உண்டு, இது ரெகுலர் முறை, வழக்கமான முறை. முதலாம் பிரித்தெடுப்பு, இரண்டாம், இது வழக்கமான முறை, ரெகுலர் வே, ரெகுலர் வே.
ரெகுலர் வே. நான் சொல்றேன் MCQ வே சொல்றேன். MCQ வே, MCQ வே, MCQ வே என்னன்னு சொன்னா, MCQ முறை என்னண்டா, ஒரு சமன்பாடு இருக்குது. அதாவது கேள்வியில பங்கீட்டு குணகம் இப்படி தரப்பட்ட ஏட செறிவு ஓகானிக் படையின் கீழ் ஏட செறிவு நீர்ப்படை இப்படி தரப்பட்டால் மேலவாரது சேதன படையாக கீழவாரது ஓகானிக் படையாக தரப்பட்டால் இவ்வாறு தரப்படும் இடத்து ஏட செறிவு ஓகானிக் படையின் கீழ் நீர்ப்படை என தரப்பட்டால் தரப்படும் இடத்து, தரப்படும் இடத்து இப்படி தரப்பட்டா, நீங்க அநேகமா இந்த சமன்பாடை கேள்விப்பட்டிருக்க சான்ஸ் இருக்க மாட்டாது. அப்படி கேள்விப்பட்டு அப்படி சமன்பாடு தரப்பட்டா ஆரம்ப அளவு நீர்ப்படையில் இருக்கிற ஆரம்ப அளவு என்ன? ஏ. நீர்ப்படையில் உள்ள ஆரம்ப அளவு ஏ. இந்த ஆரம்ப அளவு, இந்த ஆரம்ப அளவு பின்னத்துல கீழே வாரது ஆரம்ப அளவு மோலாக அல்லது திணிவாக தரப்படலாம். ஏயில் இருக்கிற ஆரம்ப அளவு மோல் ஆக அல்லது திணிவாக தரப்படலாம். ஆரம்ப அளவின் மேல் எஞ்சிய அளவு, எஞ்சிய அளவு அப்ப எவ்வளவு எஞ்சி இருக்கும்? எக்ஸ். எஞ்சிய அளவு எக்ஸ். இது மோல் போட்டா மோல், திணிவண்டா திணிவு. அப்ப நீர்ப்படையில எஞ்சிய அளவு, நீர்ப்படையில எஞ்சிய அளவு இது சமன் என்ன வருமண்டா நீர்ப்படையிற கனவளவின் கீழ், நீர்ப்படையின் கனவளவின் கீழ், நீர்ப்படையிற கனவளவின் கீழ் நீர்ப்படையிற கனவளவு பிளஸ் பங்கீட்டு குணகம் இன்டு ஓகானிக் படையிற கனவளவு. நான் சொன்ன சமன்பாடு விளங்கிட்டா? மேலவாரது பிரித்தெடுக்கப்பட்ட அளவு, கீழவாரது இது எஞ்சிய அளவு, எஞ்சிய அளவு, கீழவாரது ஆரம்பளவு சமன் நீர்ப்படையிற கனவளவின் கீழ் நீர்ப்படையிற கனவளவு பிளஸ் கேடி இன்டு we ஓகானிக் படையா இருக்கு. இப்படி தரப்படும் இடத்து. அப்ப பிரித்தெடுக்கப்பட்ட அளவு எக்ஸ் தான் தேவை இல்ல? எக்ஸ் சமன் பாருங்களா, எக்ஸின் கீழ் ஏ சமன் வி எக்வஸ் பெருமானம் வியின் கீழ் வி எக்வஸ் பெருமானம் we plus கேடியில பெருமானம் 4 தர 2 8. இப்ப பெருக்கினா என்ன வரும்? வியின் கீழ் 9 வி.
வியின் கீழ், சரிதான மகன்? 4 தர 2, 4 தர 2 எத்தனை? 8. 8 பிளஸ் we என்ன? 9 வி. இவர பெருமானம் என்ன? ஏ. அப்ப நான் சொல்றேன் எக்ஸிர பெருமானம் என்ன வரும் மகன்? சொல்லுங்க பாப்போம். எனக்கு தேவை எக்ஸிர பெருமானம் தானே தேவை. எக்ஸ் சமன் என்ன வருமண்டா? எக்ஸ் சமன் என்ன வருமண்டா? இவர் அங்கால பெருக்கிறேன் ஏ பை, கவனம், இந்த இடத்துல பிரித்தெடுக்கப்பட்ட தடவைகள்ல எண்ணிக்கை, எத்தனை தடவை பிரித்தெடுக்கும், எத்தனை தடவை பிரித்தெடுக்கும், பிரித்தெடுக்கப்பட்ட தடவைகளை நீங்க 2 இவிடுத்த வாரது என் தடவை, என் பிரித்தெடுக்கப்பட்ட தடவைகளால பெருக்கிறோம், பிரித்தெடுக்கப்பட்ட தடவைகளால பெருக்கிறோம், பிரித்தெடுக்கப்பட்ட தடவைகள். அப்ப இந்த ஏயின் கீழ் வியும் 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 கட் பண்ணப்பட்டா 1 கீழ் 9 வருக்கம் 81. ஏயின் 81. நான் சொன்ன ரெண்டாவது முறை விளங்கிட்டா? இது எப்ப பயன்படுத்துறேன்? இது ஒரு ஒழுங்கான முறை, ஷார்ட்கட் இல்லை, சரியான முறை தான். இது எப்படின்னா ஓகானிக் படையின் கீழ் நீர்ப்படை தரப்படும் இடத்தை நாங்க கேள்வி இப்படி மாற்றி செய்யறது. இதே கேள்வியை இன்னொரு முறையில செய்வோம். எம்சிக்குவே ரெண்டாவது முறையை சொல்ல கேளும். இன்னொரு முறை இதான் எம்சிக்குவே. இது எம்சிக்குவே, எம்சிக்கு செய்யறதுக்கான வே. எம்சிக்குவே ஒன்று. இன்னொரு முறை சொல்ல கேளுங்க. இவன் சொல்லான பாருங்க, முறை ரெண்டை சொல்ல பாருங்களா. எம்சிக்குவே முறை ரெண்டை சொல்ல பாருங்க. இது ஒரு எம்சிக்குவே. இன்னொரு முறையை சொல்ல பாருங்க, இன்னொரு முறையை சொல்ல பாருங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் என்னன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும் என்னன்னு சொன்னா, கனவளவு இப்ப கேடி என்ன? கேடி சமன் ஏட செறிவு ஓகானிக்குள்ள, ஓகானிக்குள்ள ஏட செறிவு எதுக்குள்ள? நீருக்குள்ள. என்னையாம்? இவர் 4 இவர் 1, அதாவது ரெண்டு பேரும் ஒரே கனவளவாக இருந்தா, இன்னொரு முறை சொல்ல கேளுங்க, ரெண்டு பேரும் ஒரே கனவளவா இருந்தா, ரெண்டு பேரும் ஒரே கனவளவா இருந்தா ஓகானிக்குல 4 பங்கு கரைஞ்சா நீர்ல 1 பங்கு கரை. இவன் கேள்வி எப்படி தாரான்னு சொன்னா, இவன் கேள்வி எப்படி தாரானண்டா, ஓகானிக் 2 கனவளவும் நீர் 1 கனவளவும் எடுக்கும். ஓகானிக் ரெண்டு கனவளம் நீர் 1 கனவளம் எடுத்தா மகன் வழக்கமா 5 பங்கெடுத்தா எத்தனை பங்கு ஓகானிக்ல கரையும்? 4 பங்கு. நீர்ல எத்தனை பங்கு கரையும்? 1 பங்கு. இப்ப 2 பங்கு எடுத்தோம்டா எவ்வளவு ஓகானிக்ல கரையும்?
ரெண்டு பேரும் ஒரே கனவளவுண்டா, ரெண்டு பேரும் ஒரே வி கனவளவு, வி ஒரே கனவளவுண்டா 4 பங்கு, வி கனவளவுல 4 பங்கு கரையும், வில ஒரு பங்கு கரைஞ்சா வில ஒரு பங்கு கரையக்கோல 2 வில எத்தனை பங்கு கரையும்? 8 பங்கு கரையும், 8 பங்கு கரையும். அந்த சமன்பாட்டை தான் இப்படி எழுதுவேன். அதை விட லேச சமன்பாடு இல்லாம எழுதுறேன். அப்ப பாருங்களா எப்படி செய்யறேன்னு சொன்னா, நீரில கரைஞ்சிருக்கிற அளவு, நீரில் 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 எஞ்சிய அளவு, நீரில எஞ்சிய அளவு, நீரில இருக்கிற எஞ்சிய அளவு தேவைன்னு சொன்னா மொத்தம் எவ்வளவு எடுப்போம்? 9 பங்கெடுத்தவன்டா ஆரம்ப அளவு. மொத்தம் எவ்வளவு எடுப்போம்? 9 பங்கெடுத்தவன்டா நீர்ப்படையில இருக்கிற அளவு என்ன? 9 பங்கு. 9 பங்கெடுத்தவன்டா நீர்ப்படையில எஞ்சிய அளவு என்ன? ஏ. என்னடா மகன், 9 பங்கெடுத்தா 8 பங்கு ஓகானிக்கு போகும், ஏ பங்கு தான் நீர்ல எஞ்சும். இவர் தடவைகள் பிரித்தெடுக்கப்பட்ட தடவைகள எண்ணிக்கை ஆரம்ப அளவின் மேல் நீரில் எஞ்சிய அளவு. இதே சமன்பாடுதான், இதே சமன்பாடுதான். தர பிரித்தெடுக்கப்பட்ட தடவைகள் எண்ணிக்கை இன்டூ இன்டூ கவனமா பாருங்க. 9 பங்கெடுத்தமண்டா 9 பங்கெடுத்தா நீரில பிரித்தெடுக்கப்பட்ட அளவு என்ன? 9 பங்கெடுக்கம், நீரில வந்த அளவு என்ன? ஒரு பங்கு எஞ்சி இருக்கும். இன்று தடவைகள் எண்ணிக்கை அதோட ஆரம்ப அளவை பெருக்கு, ஆரம்ப அளவை பெருக்கு. இது எடுக்கப்பட்ட அளவு, நீரில் எஞ்சிய அளவு 2, பிரித்தெடுக்கப்பட்ட தடவைகள் தர 2 இன்டு ஆரம்ப அளவு பெருக்கினமண்டா ஏயின் கீழ் 81. அப்ப எக்ஸாம் பேப்பர் எடுத்தவர் இப்படி செய்யறதுக்கு எடுத்துப்பாரா, இப்படி செய்ய எடுத்துப்பாரா, இப்படி செய்ய எடுத்துப்பாரா? பிள்ளை என்ன செய்யணும்? நான் சொன்ன விளங்கிட்டா? அப்ப ஒரு கேள்வி செய்யக்கூட இந்த முறையைத்தான் நாங்க பின்பற்ற வழக்கம். இதே முறைதான் எங்களுக்கு பின்பற்ற வழக்கம். எப்ப இந்த கரையம் பிரித்தெடுப்பு, கரைப்பான்கள்ல இருந்து கரையத்தை பிரிச்செடுக்க கூட இப்படி முறையை பின்பற்றுவோம். அப்ப நான் வகுப்புல உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன், இந்த பேப்பர் கிளாஸ் சொல்லி தந்திருக்கிறேன். எல்லா கேள்விக்கும் ஷார்ட்கட் யூஸ் பண்ணப்படும். சில இடத்த மட்டும் யூஸ் பண்ண, சும்மா பொய்க்கு நாங்க எல்லா கேள்விக்கும் ஷார்ட்கட் யூஸ் பண்ணி சும்மா தியரி குழப்பிக் கொள்ளக்கூடாது. என்ன கண்டிஷன் சொல்லியிருக்கிறேன், இந்த கண்டிஷன். ஆனா இந்த கண்டிஷனே சொல்லல. பாருங்க பாப்போம், இந்த கண்டிஷனே சொல்லல. இங்க எப்படி சொன்னேன்? ஒரே கனவளவு எடுத்தோம்னா ஓகானிக்கு 4 பங்கு கரைஞ்சா நீர்ல ஒரு பங்கு கரையும். அப்ப 2 கனவளவு எடுத்தா கரைஞ்ச அளவு ஒரு ஆள் சொல்ல கேடி மாறும், கேடி மாறும் தான், கேடி மாற மாட்டான். ஆனா கரைஞ்ச அளவு, கரையக்கூடிய அளவு மாறும்.
இப்ப இதுக்குள்ள இந்த கப்புக்குள்ள இந்த கப்புல 5 கிராம் கரையும்னா இதோட பெரிய கப் எடுத்தா 5 கிராம் தான் கரையுமா? இல்லதானே மகன். தண்ணியை போட்டோம்னா கரைகிற அளவு என்ன செய்யும்? மாறுபடும். அதான் இந்த அர்த்தம். அப்ப ஒன்று இந்த முறையை பின்பற்றி பாருங்க, இல்லாட்டி இந்த முறையை பின்பற்றி பாருங்க. இல்ல நான் அப்படி செய்ய மாட்டேன், எனக்கு இந்த முறை தான் சரின்னு சொன்னா இந்த முறையை பின்பற்றி பாருங்க. ஏன் இவங்க இந்த ஷார்ட்கட்டை சொல்றோம்டா, ஷார்ட்கட்டை பயன்படுத்தணும்டா மகன், ஷார்ட்கட்டை பயன்படுத்த தியரி 100% இருக்கணும். இதுவும் ஒரு ஷார்ட்கட். இது ஒரு MCQ 2, MCQ 2, இது ரெகுலர் வே. அப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு ஷார்ட்கட்டை பயன்படுத்துறதுக்கு நாம முழுசா தியரி விளங்கி எடுக்கணும். சரியா? அப்ப நாங்க வினா இலக்கம் 15 முடிச்சிட்டோம். 16ஆம் கேள்விக்கு போவோம். சரிதானே? ரைட்.